இருபத்தி மூன்று ரக்காத்து தொழுகிறார்கள். ரசூலுல்லாஹ் பதினொன்று தொழுதாங்க என்ற ஹதீஸ்ல வந்திருக்கு. அதை நடைமுறைப்படுத்த வேண்டும். அல்லாஹு அக்பர். அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கும் அந்த சமூகம் போட்டி போட்டி இருபத்தி மூன்று தொழுகிறார்கள். கதருடைய இரவு என்று இருபத்தி ஏழாவது இரவை முழு ஊரும் சேர்ந்து விமர்சையாக கொண்டாடுகிறார்கள். படைத்தவன் ரப் அந்த சமூகத்தை மன்னிக்க போதுமானவன். அல்லாஹ் மன்னிக்கணும் அவங்கள, இஸ்லாத்துல தெளிவை கொடுக்கணும், குர்ஆன் சுன்னால வெளி விளக்கத்தை கொடுக்கணும். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, ஆனா அல்லாஹ் எங்களுக்கு பதினோரு ரக்காத்து இரவையில ரசூலுல்லாஹ் தொழுதாங்கன்ற விளக்கத்தை தந்தானே.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பேரன்புமிக்க இஸ்லாமிய உறவுகளே, நேயர்களே, நண்பர்களே, இங்கு நாம் தர இருப்பது சங்கைக்குரிய முர்ஷித் அப்பாசி அவர்கள் பேசின விடயத்தில் இருபத்தி மூன்று தொழக்கூடியவர்கள், இருபது தராவீகும் வித்திர் மூன்றாக தொழக்கூடிய இவர்கள் ஒரு வழிகேடர்கள், பிழையான வழியில் இருக்கிறார்கள். இவர்களை அல்லாஹ் மன்னிக்க வேண்டும், இவர்களுக்கு இஸ்லாத்தில் தெளிவே கொடுக்க வேண்டும், குர்ஆன் சுன்னாவில் விளக்கத்தை அல்லாஹ் கொடுக்க வேண்டும் என்று துஆ எல்லாம் செய்து அந்த பேசுகிற முறையை பார்க்கும் பொழுது இருபத்து இருபத்தி மூன்று தொழக்கூடிய, அதாவது நாம் எமது சகோதரர்கள் சில நேரம் இதில் தெளிவு அற்ற நிலையில் இருந்தால் உண்மையில் நாம் ஆதாரம் இல்லாமல் பிழையாத்தான் செய்கிறோமா, அல்ல புதிதாக நாம் இருபத்தி மூன்று தொழுவதாக வேறொரு வீடியோவில் பேசியிருக்கிறார் வேறு இடங்களில், நாம் புதிதாகத்தான் இந்த இருபதை நாம் துவங்கி வச்சு கொண்டு தொழுகிறோமா, இது நாம் செய்கிறது சரிதானா, பிழையா, வழிகேடா என்ற ஒரு தடுமாற்றம் வரக்கூடிய வாய்ப்பு கூட இருக்குது. இதுக்கு முதலாவது காரணம் என்னென்னா, பொதுவாக வழிகேடர்களுடைய தொடரை நாங்கள் தேடிக்கொண்டே போனால் ஒரு உண்மையை லேசாக கண்டுபிடிக்கலாம். அந்த வழிகேடர்களுக்கு வழிகேடர்கள் இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு விஷயம்தான் அந்த தமது வழிகேட்டை சுட்டி காட்டாமல் ஹக்கு ஏதோ அதை பிழையென்று பேசி அதனூடாக தமது மார்க்கம் தமது சிந்தனை மிகச் சிறந்தது நேர்வழி நேர்வழி என்று பேசுவார்கள். கேட்கக்கூடியவர் நினைப்பாங்க, வழிகேடை பார்த்து உண்மையானதென்றும் நேர்வழி என்றும், நேர்வழியை பார்த்து வழிகேடும் நினைக்கிற அளவுக்கு அவர்களுடைய பேச்சு அமைஞ்சிருக்கும். உதாரணமாக இந்த ஃபிரௌனுடைய ஃபிரௌனுடைய பேச்சிலிருந்து மக்கள் மயங்குவதற்குரிய காரணங்களை தேடி பார்க்கக்குள்ள அதில் ஒன்று இருந்தது. ஃபிரௌனுடைய பேச்சில் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சரியான நேரான பாதையை சொல்கிறாங்க. ஃபிரௌன் தன்னை ஆண்டவன் என்று சொல்கிறான். ஆனால் தன்னை ஆண்டவன் என்றது நான் ஒரு ஆண்டவன் என்றது வழிகேடு. ஆனால் அவன் சொன்னது என்னென்றா, நான் வந்து இன்னி அஹாஃபு ஐயுபத்தில தீனக்கும் அவ் ஐயுத்ஹிர ஃபில் அர்தில் ஃபசாத், நான் பய பயப்படுறேன் உங்களோட மார்க்கத்தை மாற்றிடுவாரோ குழப்பிடுவாரோ பூமியில் பிரச்சனைப்படுத்திடுவாரோன்னு நான் பயப்படுகிறேன் என்று ஃபிரௌன் பேசினார். இப்போ அதே துணியை இந்த அப்பாசி முர்ஷித் அப்பாசியுடைய பேச்சில் அந்த துணி தெரியுது. அதாவது அவர்கள் பிழையான ஒரு பாதையை வச்சுக்கொண்டு நாம் பின்பற்ற இந்த சஹாபாக்களுடைய தொடராக வந்த இந்த தராவி தொழுகையை வழிகேடு என்று சித்தரிக்க வார ஒரு விஷயம் விளங்குது. இதனால தான் இருபத்தி மூன்று ரக்கா தொழக்கூடியவர்களுக்காகத்தான் இந்த வீடியோ. நாம் தொழுவது எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. இது சஹாபாக்கள் தொழுது வந்த தொழுகை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புனிதமான அல் குர்ஆனை கையில் கொடுத்தது சஹாபாக்களோட கையில். குர்ஆன் இறங்கினதை பார்த்தது அந்த புனித சஹாபாக்கள். இந்த இருபது ரக்கா தொலை சொன்னதும் இந்த சஹாபாக்கள், தொழுது காட்டுனது சஹாபாக்கள், தொழுதவர்கள் சஹாபாக்கள். எனவே அந்த அந்த உத்தம சஹாபாக்களில் இருந்துதான் நாம் இன்று தொழக்கூடிய இருபது ரக்காத்துடைய தொடர் இருக்கிறதே தவிர, நேற்று முந்தநாத்து எங்கள் தராவி இருபத்தி மூன்று ரக்காத் தொழுகை ஆரம்பிக்கப்படவில்லை என்பதுதான் இதனுடைய அடிப்படை. இரண்டாவதாக இந்த இவர் சொல்லக்கூடியது நாம் பார்க்குறோம் ஹதீஸில் இருக்குது. ஹதீஸில் எட்டு ரக்காத் இருக்கிற ஹதீஸ் அவர் சொல்லி அவர் சொல்கிறாரு, ஹதீஸை நாங்கள் பார்க்குறோம், நாங்கள் செய்கிறது ஹதீஸில் இருக்குது, இவங்க செய்கிறது எங்கேயுமே இல்லை. ஹதீஸில் இருக்குது, என்ன இருக்கிறது என்று தேடி பார்த்தா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமதானுடைய மாதத்திலும் ரமதான் இல்லாத மாதத்திலும் வாழ்நாள் முழுவதும் தொழுத அந்த தொழுகைதான் அந்த ஹதீஸில் சொல்லப்பட்ட விஷயம். ஆனால் தராவி தொழுகை என்று நாங்கள் சொல்லக்குள்ள இருபது தான் தொழ வேண்டும் என்று யாருமே சொல்ல இல்லை. விரும்பினா இருபது தொழலாம், நீங்கள் விரும்பினா பத்தை தொழலாம், விரும்பினா எட்டை தொழலாம், விரும்பினா நாலை தொழலாம், விரும்பினா தொழாமல் கூட இருக்கலாம். அதில் எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனால் எட்டோ பத்தோ பதினாறோ தொழுகிற ஒரு ஆளை பார்த்து இருபது ரக்கா தொழக்கூடியவர்கள் வழிகேடர்கள், அவர்களுக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுக்க வேண்டும் என்று யாரும் சொல்றதில்லை. ஏனென்றா இருபது ரக்கா தொழக்கூடியவர்கள் இருபதும் தொழுகிறார்கள். சிலாக்கள் ஏழாட்டி அரைவாசி தொழுவாங்க, சிலாட்டி சிலாக்கள் ரெண்டு சலாம் நாலு ரக்கா தொழுவாங்க, சிலாக்கள் ரெண்டு ரக்கா தொழுவாங்க, இப்படியெல்லாம் இருக்குது. ஆனால் இவங்களை யாரை பார்த்தும் வழிகேடு, அல்லாஹ் விளக்கத்தை கொடுக்க வேண்டும் நாங்கள் சொல்லலை.
நாம் தொழக்கூடிய இந்த இருபது ரக்காத்துடைய தொடர் எங்கிருந்து வருகிறது, இது யார் யார் இதை ஏற்றிருக்கிறாங்க, இது என்ன பின் பின்னணி என்றதை இன்ஷா அல்லாஹ் நான் அடுத்த பார்க்குறோம். இதை கொஞ்சம் அவதானமாக எல்லாரும் கேட்டு எங்களுடைய நம்பிக்கை யக்கீனை சரியாக வச்சு கொள்ள வேண்டும். ஒரு நாளும் மார்க்கத்தில் சந்தேகம் வந்துடக்கூடாது. சந்தேகத்தோட ஒரு இபாதத்தை ஒரு நாளும் செய்ய பைத்திடக்கூடாது. நாம் செய்கிறதுல எந்த விதமான பிழையும் கிடையாது என்பதை நாம் முதலாவது விளங்க வேண்டும். ரெண்டாவது, நாம் அவருடைய விஷயத்தை அடுத்தது பேசுவோம். அடுத்து இவர் ஏற்கக்கூடிய இந்த சிந்தனை சார்ந்த ஆக்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர் தான் ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா என்று சொல்லக்கூடியவர். அவர் சொல்றார், وقد ثبت أن أبي بن كعب كان يقوم بالناس عشرين ركعة في قيام رمضان ويوتر بثلاث، فرأى كثير من العلماء أن ذلك هو السنة لأنه أقامه بين المهاجرين والأنصار ولم ينكره منكر. இந்த விஷயத்தை இவர் தான் சொல்றாரு. அதாவது உபை இப்னு காப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரமதானுடைய மாதத்தில் சஹாபாக்களுக்கு இருபது ரக்காத்துகளை தொழுகை நடாத்தினார்கள். மூன்று ரக்காத்துகள் வித்ராக தொலை வைத்தார்கள். எனவே அதிகமான உலமாக்கள் இதுவே நபி வழி என கருதுகிறார்கள். ஏனென்றால் இவர் தொழுகையை நடாத்தினது முஹாஜிருங்கள், முஹாஜிர் சஹாபாக்கள் அன்சாரி சஹாபாக்களுக்கு இடையில தான் தொழுகையை நடத்தினார். எனவே வலம் யுன்கிர்ஹு முன்கிருன், ஒருவர் கூட இதனை மறுக்கவில்லை என்று இதனை சொல்றது யாருண்டா, இவர்கள் ஏற்கக்கூடிய, இவர்களால் ஏற்கப்பட்ட அல்லது முதன்மையாக ஏற்கப்பட்ட என்று கூட சொல்லலாம், அந்த இமாம் இப்னு தைமியான்னு சொல்லக்கூடியவர் தான் இதனை குறிப்பிட்டிருக்கிறார். எனவே அவர்களுடைய முன்னோடி அடிப்படையிலும் கூட இருபது ரக்காத்துகள் ஏன் தொழுகிறார்கள், அது என்னன்னு சொல்லக்குள்ள அவர் அழகாக ஒத்துக்கொண்டிருக்கிறார். உலகத்தில் உள்ள உலக வரலாற்றில் உள்ள உலமா சமூகம் முழு பேரும் இந்த உம்மத்து முழுக்க ஏற்றுக்கொண்டு அமல் செய்கிற எந்த அடிப்படையில் என்றா, தொழுக நடத்தினவர் உபை இப்னு கஅப். அவர் யாரு? வஹிய எழுதி கொண்டிருந்தவர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி வரும் பொழுது எழுதின எழுதினவர்களில் இவரும் மிக முக்கியமான ஒரு ஆள் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அவர்கள். அவர் காரியாக ஹாஃபிதாக. எனவே தான் அவரை இமாமாக நிறுத்தி பின்னால் சஹாபாக்களை மாமுமாக நிப்பாட்டினார்கள். அதில் முஹாஜிர் சஹாபாக்கள், அன்சாரி சஹாபாக்கள் எல்லாரும் இருந்தாங்க. யாரும் சொல்லல இதெல்லாம் சுன்னத்துக்கு மாற்றமே அப்பா, இதெல்லாம் ஆதாரம் இல்லாத விஷயம், இதெல்லாம் பிதாத்து, எல்லா பிதாத்தும் வழிகேடு, வழிகேடெல்லாம் நரகம், எனவே இது கூடாதுன்னு ஒருவர் கூட சொல்லலை. அது சொல்கிறதா இருந்தால் அந்த சஹாபாக்கு சொல்லியிருக்கணும், முஹாஜிரிங்கள் இல்லாட்ட அன்சாரிகள். முதலாவது அதில் முதன்மையாக ஈடுபட்டவர் உமர் இப்னு ஹத்தாப் ரதியல்லாஹு அன்ஹு அவர் ஹலீஃபா, அவர் சொர்க்கத்தை கொண்டு ரெண்டாவது சொர்க்கவாதி என நன்மாராயம் பெற்றவர்.
இவர் இவங்க எல்லாம் சேர்ந்தான் தொழுதது, எனவே இதுதான் சுன்னா என்று உலமாக்கள் கருதுகிறார் என்ற விஷயத்தை தெளிவாக இவங்களுடைய இமாம் இப்னு தைமியா தெளிவாக இந்த இடத்துல பேசியிருக்கிறார். இதையும் அவர்களுடைய சிந்தனைக்கு நாம் கொண்டு போகிறோம். அடுத்து ஒரு முக்கியமான அடிப்படையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். குறிப்பாக பிளவுகள் வரக்கூடிய நேரத்தில், கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய நேரத்தில் எவ்வாறு செய்ய வேண்டும் என்று சொல்லக்குள்ள அந்த பிரியா விடையுடைய தருணத்தில் நீண்ட அந்த ஹதீஸ் தொடரில் இவ்வாறு சொன்னார்கள். ஃபஅலைக்கும் பிசுன்னத்தி வ சுன்னத்தில் ஹுலஃபாஇர் ராஷிதீன் அல் மஹ்தியின், நீங்கள் எனது சுன்னா, எனது வழிமுறையையும் அதே போன்று ஹுலஃபா ராஷிதீன், இந்த நேர்வழி பெற்ற ஹுலஃபாக்களுடைய வழிமுறையையும் நன்று பற்றி கொள்ளுங்கள் என்றார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதோடு முடிக்காமல் எவ்வாறு பற்றி கொள்ள வேண்டும், பற்றி பிடிக்க வேண்டும் என்று சொல்லக்குள்ள அல்லு அலைஹா பின் நவாஜிஸ், நீங்கள் உங்கள் கடைவாய் பற்களால் க நீங்கள் க நீங்கள் இறுக்கமாக பிடிப்பதை போன்று அவ்வாறே நீங்கள் சுன்னா, எனது சுன்னா, ஹுலஃபா ஹுலஃபா ராஷிதினுடைய சுன்னா வழிமுறைகளையெல்லாம் நன்றாக இறுக்கமாக பற்றி பிடித்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். எனவே இந்த ஹதீஸ் வந்து அபூதாவூத், திர்மிதி போன்ற கிரந்தங்களில் பதிவாக இருக்கக்கூடிய ஒரு சஹீஹான ஹதீஸாக இருக்கிறது. எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இந்த ஹுலஃபா ராஷிதீன்கள் நேர்வழி பெற்ற இவர்களுடைய சுன்னாவையும் நன்றாக பற்றி கொள்ளுங்கள் என்று. எனவே இந்த இடத்தில் நாம் பார்க்கலாம், உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனியே தனியே தொழுது கொண்டிருந்த சஹாபாக்களை ஓர் அணியின் கீழ் திரட்டி ஒரே இமாமுக்கு பின்னால நிறுத்தி, அந்த இமாம் யார் என்றா நான் ஏற்கனவே குறிப்பிட்டோம், வஹிய எழுதினவர். அதே போன்று பின்னால் தொழுதவர்கள் முஹாஜிரீங்க அன்சாரிகள், தொழுகை தொழுகையை நிறுத்தி ஒரு முறைக்கு கொண்டு வந்தவர் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவங்க எல்லாரும் சஹாபாக்கள், அதிலும் மிக முக்கியமானவர்கள். ஒருவர் வஹியர் எழுதினவர் இமாமாக, இதை முன்ன முன்னின்று நடத்தி வச்சவர் ஹலீஃபாவாக, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் கூறப்பட்டவராக, அவங்க அவருடைய வழிமுறையை பின்பற்றி கொள்ளுங்கள், பற்றி கொள்ளுங்கள் என்றெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்கத்தக்க அந்த வழிமுறையைத்தான் உலக முஸ்லிம்கள் அன்று தொட்டு இன்று வரைக்கும் பின்பற்றி வந்து கொண்டிருக்கிறார்கள். இதனை வழிகேடு, இவர்களுக்கு அல்லாஹ் விளக்கம் கொடுக்க வேண்டும், இஸ்லாத்தை தெளிவை கொடுக்க வேண்டும், இஸ்லாத்தை இந்த குர்ஆன் சுன்னாவுடைய விளக்கத்தை கொடுக்க வேண்டும் என்று இந்த முர்ஷித் அப்பாசி அவர்கள் சொல்றது யாருக்குண்டா, இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு தொழுகிறாக்களுக்கு இல்லை. இவர் சொல்றது அந்த உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹுக்கு அல்லாஹ் இஸ்லாத்தை விளங்கப்படுத்த வேணும், ஹிதாயத்தை கொடுக்கணும், இல்லாட்டி சுன்னாவுடைய விளக்கத்தை கொடுக்கணும் என்று அந்த சஹாபாக்களுக்கும் அன்சாரி சஹாபாக்கள் முஹாஜிரிங்களுக்கும் வஹியல எழுதின உபை இப்னு காபை பார்த்து தான் இந்த முர்ஷித் அப்பாஸ் அவங்க சொல்கிறாங்கன்ற விஷயத்தை நாங்கள் விளங்கி கொண்டோம் என்றால் வழிகேடு யார் என்பதை தானாக எல்லாருக்கும் லேசாக விளங்கி கொள்ளலாம்.
அடுத்து இந்த சஹாபாக்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு காலகட்டத்தில் தொழுத விஷயத்தை நாம் பார்க்கக்குள்ள பொதுவாக இந்த வசனம் எல்லா இடங்களும் காணலாம். இதுக்குரிய ஆதாரமாக நான் தேடக்குள்ள கானு யகூமூன அலா அஹ்தி உமர ஃபீ ஷஹ்ரி ரமதான பி இஷ்ரீன ரகாத்தன், இருபது ரக்காத் தொழுபவர்களாக இருந்தார்கள் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலகட்டத்தில். இதனை அஸ்ஸாயிப் இப்னு யசீத் என்ற சஹாபியிடமிருந்து ஒவ்வொருத்தரும் நேரடியாக கேட்டு தான் இந்த விஷயத்தை அறிவிக்கிறாங்க. இதனுடைய ச சனத் வந்து சஹீஹான சனது. சமிஅ பாதுஹும் மின் பாதின், ஒவ்வொருத்தரும் அடுத்தவரிடமிருந்து நேரடியாக கேட்டிருக்கிறாரு. இந்த விஷயம்தான் மிக பிரதானமாக இமாம் பைஹக்கி ரஹிமஹுல்லா அறிவித்த விஷயம் இருக்குது. இதனை இமாம் நவவி ரஹிமஹுல்லா குறிப்பிடக்குள்ள ரவாஹுல் பைஹக்கியு பி இஸ்னாதின் சஹீஹின், சஹீஹான சனதோடு அறிவித்தார்கள் என்று இமாம் நவவி ரஹிமஹுல்லா அவர்கள் ஹுலாசத்துல் அஹ்காம் என்ற கிதாபில் குறிப்பிடுகிறார்கள். அதே போன்று இமாம் அபு ஜுர்ஆ அல் இராக்கி அஷ்-ஷாஃபிஈ ரஹிமஹுல்லா அவர்களும் தர்ஹுத் தத்ரீப் ஃபி ஷர்ஹி அத் தக்ரீப் என்ற கிதாபிலும் இதே விஷயத்தை சொல்றாங்க. அதாவது வஃபி சுனன் பைஹக்கி பி இஸ்னாதின் சஹீஹின் அன் ஸாயிப் இப்னு யஸீத, சஹாபி சாயிப் இப்னு யஸீதிடமிருந்து சஹீஹான சனதோட இமாம் பைஹக்கி ரஹிமஹுல்லா அறிவித்திருக்கிறார்கள் என்று சொல்றாங்க. அதே போல வேற வேற இமாம் இமாம் சிராஜுத்தீன் இப்னுல் முலக்கின் அஷ்-ஷாஃபிஈ என்று சொல்லக்கூடியவர் அவரும் தன்னை கிதாபு அல் பத்ருல் முனீர்ல இதே விஷயத்தை குறிப்பிடுறார். ரவல் பைஹக்கியு பி இஸ்னாதின் சஹீஹின் அன் உமர என்று. இதே மாதிரி இமாம் ஜலாலுத்தீன் சுயூத்தி அஷ்-ஷாஃபிஈ ரஹிமஹுல்லா அவர்களும் சொல்றாங்க வஃபி சுனன் பைஹக்கி வகைரிஹி பி இஸ்னாதின் சஹீஹ் அன் சாயிப் இப்னு யஸீத, சாயிப் இப்னு யஸீத் ரலியல்லாஹு அன்ஹுவிடமிருந்து சஹீஹான சனதோட இமாம் பைஹக்கி ரஹிமஹுல்லா உட்பட பலரும் பதிவு செய்திருக்கிறார்கள் என்று பலர் இமாம் தகியுத்தீன் அஸ்ஸுப்கி ரஹிமஹுல்லா சொல்லியிருக்கிறாங்க. இதே மாதிரி அல்லாஹ் முல்லா அலிகா ரஹிமஹுல்லா சொல்லியிருக்கிற விஷயத்தை பார்க்குறோம். எல்லாரும் இந்த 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 சஹீஹான சனதை குறிப்பிட்டு சொல்லக்குள்ள நாங்கள் செய்கிற இந்த இபாதா சஹாபாக்கள் இருபது ரக்கா தொழுது இருக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு தொழ வைக்க சொன்னார்கள். ஒரு ஒரு உமர் ரலியல்லாஹு தனியே தனியே தொழுது தொழுது கொண்டிருந்தார்கள் எல்லாம் ஒரு இமாமுக்கு பின்னால் நிறுத்தினார்கள். உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தொழ வைத்தார்கள். இவங்க எல்லாருமே சஹாபாக்கள், முஹாஜிர் சஹாபாக்கள், அன்சார் சஹாபாக்கள். இஸ்லாம் என்றால உயிரை கொடுத்து இஸ்லாத்தை வளர்க்கறதுக்கு தயாராக இருந்த வளர்த்தவர்கள், உயிரை கொடுத்தவர்கள் தான் இவங்க. ஆனால் அவர்களை விட இந்த இஸ்லாத்தில் பெரும் ஒரு கவலை வந்திருக்குது எங்களுடைய சங்கைக்குரிய ஷேக் முர்ஷித் அல் அப்பாசி அவர்களுக்கு. இதனை நாங்கள் சொல்கிறோம், பொதுமக்களாகியவர்கள் குறிப்பாக இருபது ரக்காத்துகள் தொழக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் இந்த ஒன்று மட்டும் தெரிஞ்சால் போதும், வேறு ஒன்றும் தெரியாட்டியும் பிரச்சனை இல்லை. நாம் தொழுகிற தொழுக உமர் ரலியல்லாஹு அன்ஹு தொழுதார்கள், அன்சாரிகள் தொழுத தொழுக, சஹாபாக்கள் தொழுத தொழுக, முஹாஜிரிங்கள் தொழுத தொழுக, வஹிய இறக்கின அந்த முதன்மையான வஹிய எழுதின வஹிய எழுதின முதன்மையான சஹாபியாகிய யாரு காப் இப்னு உபை ரலியல்லாஹு அன்ஹு அவர் இமாமாக இருந்து தொழு நடத்தின தொழுகை என்று மட்டும் தெரிஞ்சா போதும், நாங்கள் நேர்வழியில தான் இருக்கிறோம் என்றதில் இருபது ரக்காத் தொழக்கூடியவர்கள் நேரான வழியில் தான் இருக்கிறார்கள் என்பதற்கு வேறு ஆதாரம் தேவையில்லை. அந்த அளவுக்கு மிக தெளிவான விஷயம், தடுமாற்றம் தேவையே இல்லை. இவர் சொல்ற மாதிரி பார்க்கக்குள்ள விளக்கம் இல்லாட்டி கொஞ்சம் தெளிவில்லாமல் யோசனை இருந்தால் ஓ நாங்கள் வழிகட்டு இருக்கிறோமோன்னு சந்தேகம் வந்துடும். அந்த சந்தேகம் வராது, வராமல் இருக்க முன்னோடியாகத்தான் அவருடைய பிழையான அந்த சிந்தனையை நாங்கள் வெளியே கொண்டு வந்திருக்கிறோம். குறிப்பாக சங்கைக்குரிய முர்ஷித் அப்பாஸ் அவர்கள் இங்கு நாம் குறிப்பிட்ட விடயத்தில் பிளவிருந்தால், நாம் சொன்னதில் ஆதாரம் இல்லாத விஷயம் இருந்தால் அதனை சுட்டி காட்டும்படி மிக தாழ்மையாக முர்ஷித் அப்பாசியிடம் நாம் வேண்டுகிறோம். எனவே தெளிவாக இருபது ரக்கா தொழக்கூடியவர்கள் மிக தெளிவாக இருக்கிறோம். நாம் செய்வது புதிதாக கண்டுபிடிச்ச கண்டுபிடிப்பில்லை. சஹாபாக்களிடமிருந்து வந்த தொடர் சுமார் பதினாலு நூற்றாண்டுகளாக உலகத்தில் உலக முஸ்லீம்களால் தொழப்பட்டு வந்து கொண்டிருக்கக்கூடிய தொழுகை, காபத்துல்லாவில் இரு காபத்துல்லாவில் ஆயிரம் வருடத்துக்கு மேலாக தொழப்பட்டு கொண்டு வந்த தொழுகை, மஸ்ஜித் நபவியில் ஆயிரம் வருடத்துக்கு மேலாக தொழப்பட்டு கொண்டு வந்த தொழுகை, மஸ்ஜித் குபாவிலையும் ஆயிரம் வருடத்தை கடந்த தொழுகை. எனவே புதிதாக ஆதாரம் இல்லாமல் செய்யக்கூடிய தொழுகை அல்ல இந்த இருபது ரக்காத்துன்றதை மிக தெளிவாக முர்ஷித் அப்பாசிக்கு நாம் சொல்லி வைக்கிறோம். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.